பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமைக்கான குறுக்கெழுத்து புதிருடைய விடைகளை நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இடமிருந்து வலம். கொஸ்டின் நம்பர் ஒன்று, குறி அல்லது குறிக்கோள். மொத்தம் எத்தனை எழுத்து? மொத்தம் நாலு எழுத்து கொடுத்துருக்குறாங்க. குறி அல்லது குறிக்கோள், இதனுடைய நாலு எழுத்து வந்து இலக்கு. இ ல இக் கு இலக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொஸ்டின் நம்பர் ஐந்து, வரலாறு. கொஸ்டின் நம்பர் ஐந்து, வரலாறு. மொத்தம் எத்தனை எழுத்து? மூணு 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 ஆறு எழுத்து. வரலாறுடைய இன்னொரு வார்த்தை என்ன? சரித்திரம். ச ரி இத் தி ர இம் சரித்திரம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொஸ்டின் நம்பர் எட்டு, கடலில் ஓயாதது என்ன? கொஸ்டின் நம்பர் எட்டு, இடமிருந்து வலம். ரெண்டு எழுத்து. கடலில் ஓயாதது அலை. அ லை அலை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொஸ்டின் நம்பர் ஒன்பது, நாள்தோறும் அல்லது நித்தம். கொஸ்டின் நம்பர் ஒன்பது, நாள்தோறும் அல்லது நித்தம் என்னது? மொத்தம் எத்தனை எழுத்து? மூணு ஆறு எழுத்து கொடுத்துருக்காங்க. நாள்தோறும் அல்லது நித்தம் என்னது? இன்னொரு வார்த்தை தினம்தோறும். தினம்தோறும். தி ந இம் தினம் தோறும். தோ ரு இம் தினம்தோறும். அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்து, திருமணம். கொஸ்டின் நம்பர் பத்து, திருமணம். இன்னொரு வார்த்தை என்ன? மொத்தம் எத்தனை எழுத்து? மூணு அஞ்சு எழுத்து. கல்யாணம். இன்னொரு வார்த்தை கல்யாணம். க இல் யா ந இம் கல்யாணம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொஸ்டின் நம்பர் பதிமூன்று, ஜெர்மனி டென்னிஸ் வீராங்கனை யார்? கொஸ்டின் நம்பர் பதிமூன்று, ஜெர்மனி டென்னிஸ் வீராங்கனையுடைய பேர் வந்து Steffi Graf. S டே டே ஃபி ஸ்டெஃபி கிராஃப். கி ரா if ஸ்டெஃபி கிராஃப். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினேழு, ஹிமாச்சல பிரதேசத்தின் தலைநகர். கொஸ்டின் நம்பர் பதினேழு, ஹிமாச்சல பிரதேசத்தின் தலைநகர் மூணு எழுத்து வந்து சிம்லா. சி இம் லா, சிம்லா. அடுத்து வலமிருந்து இடம். கொஸ்டின் நம்பர் ஆறு, வீட்டின் முன்னால் இருக்கும் இடம். கொஸ்டின் நம்பர் ஆறு, வீட்டின் முன்னால் இருக்கும் இடம் முற்றம். மு இட் ற இம், முற்றம். இதனுடைய வார்த்தையில் புரிஞ்சிருச்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினொன்று, சம்பாத்தியம். கொஸ்டின் நம்பர் பதினொன்று சம்பாத்தியம். அதுக்கு வேறொரு வார்த்தை என்னது? தேட்டம். தே இட் ட இம், தேட்டம் இன்னொரு வார்த்தை. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு, தமிழக அரசு மதுபான கடை நடத்துவது என்னது? கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு, தமிழக அரசு மதுபான கடை நடத்துவது டாஸ்மார்க். டா இஸ் மா இக், டாஸ்மார்க். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினாறு, பிறப்பு வலமிருந்து இடம். கொஸ்டின் நம்பர் பதினாறு, பிறப்பு வலமிருந்து இடம். வேறொரு வார்த்தை என்னது? ஜனனம். ஜ ந ந இம், ஜனனம் வேறொரு வார்த்தை. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, கோவிலுக்கு செய்யும் தொண்டு என்னது? நாலு எழுத்து. சரி, கடைசியாக பார்த்துக்கலாம். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒன்று, மேலிருந்து கீழ் வீடு. கொஸ்டின் நம்பர் ஒன்று, மேலிருந்து கீழ் வீடு. மொத்தம் எத்தனை? நாலு எழுத்து. ஈ மட்டும் இருக்குது. இன்னொரு வார்த்தை வந்து இல்லம். இ இல் ல இம், இல்லம். அடுத்து கொஸ்டின் நம்பர் இரண்டு, சட்டத்தை மீறிய செயல். கொஸ்டின் நம்பர் இரண்டு, மேலிருந்து கீழ். சட்டத்தை மீறிய செயல் மேலிருந்து கீழ் குற்றம். கு இ ற இம், குற்றம். அடுத்து கொஸ்டின் நம்பர் மூன்று, அரசு முத்திரைத்தாள் கவனமாக அப்படின்னு சொல்லி இன்னொரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. அரசு முத்திரைத்தாள் என்னது? கொஸ்டின் நம்பர் மூன்று, மேலிருந்து கீழ். அரசு முத்திரைத்தாள் இல்லைன்னா கவனமாக கொடுத்துருக்கிறது என்ன அர்த்தம்? பத்திரம். ஏற்கனவே இத்து இம்மு இருக்குது, மிச்சத்தை நம்ம ஃபில் பண்ண போகிறோம். ப இத் தி ர இம் பத்திரம். இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் நான்கு, மேலிருந்து கீழ் பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகத்தினுடைய இன்னொரு வார்த்தை இம்மு மட்டும் இருக்குது, மிச்சம் இது என்னது? சோம்பு. சோ இம் பு சோம்பு. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஐந்து, கடல். கொஸ்டின் நம்பர் ஐந்து, கடல் என்னது? ச மு இங்கே தி இங்கே இருக்குது, மிச்ச வார்த்தை என்னது? சமுத்திரம். ச மு இத் தி ர இம் சமுத்திரம். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஏழு, வித்தியாசமான. இன்னொரு வார்த்தை வேறுபட்ட. வேறு இப்புன்னு கொடுத்து டடன் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் ஏழு, வித்தியாசமான. மேலிருந்து கீழ் என்னது? மாறுபட்ட. மாறு ப இட் ட மாறுபட்ட. அடுத்து கொஸ்டின் நம்பர் எட்டு, ஆண்கள் தரிக்கும் நீண்ட மேல் துண்டு என்னது? கொஸ்டின் நம்பர் எட்டு, ஆண்கள் தரிக்கும் நீண்ட மேல் துண்டு. கொஸ்டின் நம்பர் எட்டு, மேலிருந்து கீழ். இன்னொரு வார்த்தை வந்து என்னது? அங்க வஸ்திரம். ஆ இங் இங்க வ இஸ் தி ர எம் அங்க வஸ்திரம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு, கனவு. மேலிருந்து கீழ். கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு. கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு என்னது? சொப்பனம். சோ சோ இப் ப ந இம் சொப்பனம். சொப்பனம் ஃபுல் பண்ணியாச்சு. அடுத்தது கொஸ்டின் நம்பர் நா பதினான்கு, வாழ்வே மாயத்தின் மற்றும் ஒரு நடிகை. கொஸ்டின் நம்பர் பதினான்கு, வாழ்வே மாயத்தின் மற்றும் ஒரு நடிகை யாரு? கீழிருந்து மேல். கொஸ்டின் நம்பர் பதினான்கு, ஸ்ரீதேவி மனோரமா இருக்கிறாங்க. இன்னொரு இதுன்னா ஸ்ரீ பிரியா இருக்கிறாங்க. ஸ்ரீ ஸ்ரீ பி ரியா, ஸ்ரீபிரியா. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, இராணுவம் என்னன்னா படை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் பதினெட்டு கீழிருந்து மேல். இதில் வந்து காலாட்படை, தரைப்படை, விமானப்படை இந்த இது போட்டால் கூட இந்த இது வார்த்தை பொருந்த மாட்டேங்குது. அதே மாதிரி கொஸ்டின் நம்பர் பதினெட்டு பெரியோர்க்கு அல்லது கோவிலுக்கு செய்யும் தொண்டு அப்படின்னு பார்த்தோம்னா கடவுள், மகேசன் இந்த மாதிரி வார்த்தை கூட கூட பொருத்த மாட்டேங்குது. அப்புறம் என்ன ஊழியம். அதனால் இந்த இதை மட்டும் கமெண்டில் இதை மென்ஷன் பண்ணுங்கள். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு வலம் இருந்த இடம். அதேமாதிரி கொஸ்டின் நம்பர் பதினெட்டு கீழே இருந்து மேல் இராணுவம் அல்லது படை. இந்த இதை வந்து கீழே கமெண்டில் மட்டும் மென்ஷன் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எல்லாத்தையும் ஃபில் பண்ணியாச்சு. ரெண்டு இது மட்டும் அப்படியே நீங்கள் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Okay friend, thank you for வாட்சிங்.